வீட்டு வேறு வீட்டு வேறுனா சைலன்ஸில் புகை கக்கும். அதுலேயும் டிஹெச்பிட்டியில் கனமான பொம்பளையை கொண்டு போனான்னா செத்தேன். கிரு பிடிச்சா கிரிச்சு பிடிச்சா கிரிச்சு பிடிச்சா வீட்டு வேறு வீட்டு வேறுன்னா வீடுலாம் பெண்டு ஆடும். வேகத்தடையில் ஏற்றுவேன், பொண்டாட்டி ஒரு பக்கம் விழுந்து கிரிச்சு பிடிச்சி கிரிச்சு பிடிச்சி சுற்றி. இப்போ இப்போ கல்யாணம் பண்ண ஆணுக்கும் பெண்ணுக்கும் வண்டி கொண்டு வந்திருக்காங்க. வண்டி பார்த்தா இந்த தண்டி நிற்கிது. டயரு டிராக்டர் டயர் மாதிரி ஏறி உட்காந்தோடனே திருகிறேன் கிருந்தேன். இங்கிட்டு பார்த்தா பொண்டாட்டி சாலு சுற்றி அந்த புள்ள செருப்புட்டு அடிச்சு அதில் வேமா மறுவீடு போயிருக்காங்க. சொல்லியிருக்கேன், பிரியா வண்டியில் நல்லா இறுக்கி பிடிச்சிக்க, அது கரு புருன்னு கிளம்பியிருக்கேன். நத்தம் வேகத்தடையை தாண்டும் போது பொண்டாட்டி விழுந்துருச்சு. மதுரையில் போய் கால் பண்ணியிருக்கேன் அழகர் கோயில்கிட்ட. என்ன காணா, மயத்தை புடுங்க காணா. நான் இங்கே விழுந்து செப்ப இறங்கி போய் அப்போலோட நடக்கணும் முண்டா பழையவன் மரியாதையை வந்து உன் தாலியை வாங்கிட்டு போ, உன் ஈரோ கொலையை அத்து புரிய வேண்டும்.